இளமாறன் தமிழ் மாதங்கள் சொல்லுங்க சித்திரை சரி சொல்லுங்க அடுத்தது சொல்லுங்க மார்கழிக்கு அப்புறம் மார்கழிக்கு அடுத்தது சொல்லுங்க மார்கழி ம் வெரி குட் ஆங்கில மதங்கள் சொல்லுங்க ஆங்கில மதங்கள் சொல்லுங்க ஜன்வரி Very good. Days of the week, sholunga, Sunday. Sunday. Monday. Tuesday. Wednesday. Thursday. Friday. Saturday. Very good. Numbers sholunga, one, two, three. One. one வெரி குட் உயிர் எழுத்துக்கள் சொல்லுங்கள் ஆ ஆ ஆ இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஓ ஓ அ வெரி குட் வெரி குட் கிளப்பன் கிளம்பரம் கே